Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இது தப்புங்க, இப்படி செய்யக்கூடாது. அதிலும் மிக முக்கியமாக இந்த மாதிரி செய்யறதுலாம் சட்டப்படி தப்புன்னு சொல்லும்போது அந்த தப்பை செய்யறதுக்கு யோசிப்பாங்க. அதையும் மீறி ஒரு சிலர் செய்கிற தவறுகளுக்கு சட்டப்படி தண்டிக்கப்படுறாங்க, அவங்க செய்கிற தவறுக்கு ஏற்ப. ஆனால் இப்படி செய்வது தவறு என்று தெரிந்த பிறகும் இந்த மாதிரி செய்வது தவறு இல்லை, அதுவும் சட்டப்படி தவறு இல்லைன்ட்டு ஒரு தீர்ப்பே வருகிற பட்சத்தில் அப்போ ஓகே தீர்ப்பே வந்துச்சுன்னு சொல்லும்போது நம்ம ஏன் இந்த தவறை சட்டப்படி செய்யக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் வந்துடும் இல்லைங்களா? அப்படி ஒரு எண்ணம் உருவாவதற்கு காரணமாக இருப்பது ஒரு தீர்ப்பு. மசூதிக்குள்ள போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போடுவது தவறு கிடையாது. இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலமான மசூதிக்குள்ள போயிட்டு ராமரை போற்றும் விதமாக ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் எழுப்புவதில் தவறே இல்லை என்று அதிகாரப்பூர்வமாக நீதிபதி நாகப்பிரசன்னா என்பவர் கொடுத்த தீர்ப்பு நாடு முழுக்க மிகப்பெரிய விவாதத்தை எழுப்பியுள்ளது. சரி, இப்படி ஒரு தீர்ப்பு கர்நாடக மாநிலத்தில் கொடுக்க வேண்டிய காரணம் என்னங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தட்சிண கன்னடா என்கின்ற ஒரு மாவட்டத்தில் கீர்த்தன் குமார் மற்றும் சச்சின் குமார் என்கின்ற இருவரின் தலைமையில் ஒரு குரூப் மசூதிக்குள்ள சம்பவம் நடந்த அன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் அன்றைய தினம் மசூதிக்குள்ள கூட்டமா போயிட்டு இரவு நேரத்தில் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டிருக்காங்க. சம்பவம் நடந்த அன்றைய தினம் இரவு உள்ள ஒரு குரூப் வந்து ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் எழுப்பியதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்களின் சமூகத்தில் ஒரு சமூகமான பெரி என்கின்ற சமூகத்தை விட்டு வைக்க மாட்டோம் என்று மிரட்டியிருக்காங்களாம். இந்த சம்பவம் தொடர்பாக ஹைதர் அலி என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சிசிடிவில செக் பண்றாங்க. வந்த குரூப் யார் யாருன்ட்டு சிசிடிவில சோதனை பண்றாங்க. சிசிடிவியில் பதிவான காட்சிகளை சோதனை செய்ததில் சம்பவம் நடந்த அன்றைய தினம் டூ வீலர்ல நிறைய பேர் அந்த மசூதியை சுத்தி சுத்தி வந்திருக்காங்க. ஒரு காரும் அவங்க கூடவே சுத்தி இருந்திருக்கு. ஹைதர் அலி என்பவர் கொடுத்த அந்த புகார்ல ஃபர்ஸ்ட் அவர் சொல்லியிருக்கிறதே, இந்த பகுதியில் வாழும் இந்துக்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுக்குள்ள ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்துவதற்கு இவர்களை போன்றவர்கள் தான் முயற்சி பண்றாங்க. அதை அடுத்து கிடைத்த அனைத்து ஆதாரங்களின் அடிப்படையில் தான் கீர்த்தன் குமார் மற்றும் சச்சின் குமார் என்பவர்கள் மீது கிட்டத்தட்ட ஆறு பிரிவுகளின் கீழ் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. ஐபிசி நானூத்தி நாற்பத்தி ஏழு அத்துமீறல், இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஏ மத நம்பிக்கைகள் அல்லது மதத்தை அவமதிக்கும் நோக்கில் செய்யப்பட்ட செயல், ஐநூத்தி அஞ்சு பொது அமைதியின்மையை தூண்டும் செயல், ஐநூத்தி மூணு மிரட்டுவது, ஐநூத்தி ஆறு மிரட்டல் விடுத்ததற்கான தண்டனை மற்றும் முப்பத்தி நாலு பொது நோக்கம். மேற்கண்ட ஆறு பிரிவுகளின் கீழ் இந்த இருவர் மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. இந்த இரண்டு நபர்கள் மீது ஆறு பிரிவுகளின் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் இந்த இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஏ என்கின்ற பிரிவு தான் ரொம்ப முக்கியமானது. ஐபிசி இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஏ பிரிவின்படி பிறரின் மத நம்பிக்கைகள் அல்லது மதத்தை அவமதிக்கும் நோக்கில் செய்யப்பட்ட செயல் அனைத்தும் சட்டப்படி குற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதத்தில் பதிவு செய்யப்பட்ட இந்த எஃப்ஐஆர் சம்பந்தப்பட்ட வழக்கு தான் கர்நாடக மாநில உயர்நீதிமன்றத்துக்கு போகுது.
அந்த உயர் நீதிமன்றத்தில் தான் பாருங்க இந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எதுவுமே தப்பு கிடையாது. நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி கொடுத்த தீர்ப்பை குறித்து விவாதிக்கலாம், விவாதம் செய்யலாம். ஆனால் ஒரு நீதிபதி கொடுத்த தீர்ப்புக்குள்ள உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. கர்நாடக மாநிலத்தில் நேற்றைய தினம் கொடுத்த இந்த தீர்ப்புக்குள்ள ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்ட்டு நம்ம எந்த ஒரு உள்நோக்கமும் புகுத்த போறதில்ல. இதுக்குள்ள என்ன உள்நோக்கம் இருக்குன்ட்டு பார்க்குற மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்ட அந்த ஆறு பிரிவுகளில் ஒவ்வொரு பிரிவாக ஒவ்வொரு பிரிவாக பாருங்க இந்த தீர்ப்பில் உடைக்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் உடைக்கிற சட்டப்பிரிவே இருநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஏ தான். அமைதி அல்லது சமூக ஒழுங்கை பாதிக்காத வகையில் இருக்கும் எந்த செயலும் ஐபிசியின் இருநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஏ பிரிவின் கீழ் குற்றமாகாது. இந்த மாதிரி செய்கிற செயலெல்லாம் சட்டப்படி குற்றமாகாதுன்ட்டு எந்த தீர்ப்பை முன்னுதாரணமாக காட்டி இந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க? இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் மகேந்திர சிங் தோனிக்கு எதிராக ஷாம் சுந்தர் என்பவர் வழக்கு போடுறாரு. ஷாம் சுந்தர் என்பவர் மகேந்திர சிங் தோனிக்கு எதிராக தொடுக்கப்பட்ட அந்த வழக்கில் வந்த அதே இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சட்டப்பிரிவில் வந்த தீர்ப்பை தான் முன்னுதாரணமாக காட்டி இந்த வழக்கிலையும் தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அடுத்து சட்டப்பிரிவு ஐநூத்தி அஞ்சு பொதுமக்களுக்கு இடையூறு செய்வது. எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கும் இந்த ஐநூத்தி அஞ்சு சட்டப்பிரிவின்படி பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறு செய்ததாக ஆதாரம் எதுவும் கிடையாது. அடுத்து பிரிவு ஐநூத்தி ஆறு மிரட்டல் விடுத்ததாக சொல்லியிருக்காங்க. ஆனால் புகார் கொடுத்த அந்த புகார்தாரரையே இல்லைங்க அவங்க மிரட்டினாங்களா இல்லையான்ட்டு நான் நேரில் பார்க்கலன்னு அதே கம்ப்ளைண்ட் காப்பியில் எழுதியிருக்காரு. ஸோ ஐநூற்றி ஆறும் செல்லாது. மீதம் இருப்பது ஐநூற்றி மூணு மற்றும் நானூற்றி நாற்பத்தி ஏழு. இதன்படி பார்க்கும்போது அந்த இடத்துல எந்த ஒரு குற்றம் நடந்ததற்கான ஆதாரம் எதுவும் சமர்ப்பிக்கப்படவில்லை. ஸோ மேற்படி நடந்ததாக சொல்லப்படுகின்ற குற்றங்கள் மற்றும் அந்த குற்றங்களின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட இந்த எஃப்ஐஆர் செல்லாதுன்ட்டு ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஆறு பிரிவுகளில் எஃப்ஐஆர் பதிவு பண்ணிக்கிங்க, இந்த மாதிரி குற்றம்லாம் நடந்ததுன்னு சொல்கிறீங்க. ஆனால் இது போன்ற குற்றங்கள் நடந்ததுன்ட்டு எந்த ஒரு ஆதாரத்தையும் எங்ககிட்ட இருந்து கொடுக்கலன்றாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் நடந்துச்சுன்னு சொன்ன குற்றத்துக்கு உண்டான ஆதாரங்கள் எதுவும் கொடுக்கல, அதனால நான் எஃப்ஐஆர் ரத்து பண்ணுறேன்னு சொல்கிறது ஓகே, சட்டப்படி கூட ஏற்றுக்கலாம், தப்பு கிடையாதுன்ட்டு. ஆனால் இந்த இடத்துல அதற்கடுத்து எஃப்ஐஆர் ரத்து செய்கிறோன்னு சொல்கிற அந்த தீர்ப்பில் வேற ஒரு வழிபாட்டு தலத்துக்குள்ள போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் என்று ராமரை போற்றும் விதமாக ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் எழுப்புவதில் தவறு இல்லை என்று சொல்லும் போதுதான் இந்த தீர்ப்பு அதிகப்படியான விமர்சனத்துக்குள்ள போய் விழ வேண்டியதா இருக்கு. ஆனால் நம்ம எதுவும் இந்த தீர்ப்பையோ அல்லது இந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதி அவர்களையோ குறித்து கூட விமர்சனம்லாம் எதுவும் பண்ணலை. அந்த அளவு நம்ம பெரிய ஆளும் கிடையாது. இப்போ இருக்கிற இந்த தீர்ப்பை குறித்து இருக்கிற பிரச்சனையை எடுத்து போடுறோம் செய்தி வழியாக. ஐபிசியில் உள்ள ஒரு சட்டப்பிரிவு இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஏ என்ன சொல்லுதுன்னா, பிறரின் மத நம்பிக்கைகள் அல்லது மதத்தை அவமதிக்கும் நோக்கில் செய்யப்பட்ட செயல். இதுதான் மிக முக்கியமான வரி. மத உணர்வுகளை வேண்டுமென்றே வேண்டுமென்றே புண்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காகவே தீங்கிழைக்கும் செயல், இவை அனைத்தும் சட்டப்படி குற்றம் என்று சொல்கின்ற சட்டப்பிரிவு தான் இருநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஏ. இப்போ உதாரணத்துக்கு நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் கேட்பது ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் எழுப்புவதில் என்ன தவறு இருக்குன்ட்டு. யாரும் தவறுன்னு சொல்லிங்களேங்க, தப்பே கிடையாது. ஆனால் அந்த ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் எழுப்புகின்ற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் தான் மாற்றி இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு வந்து கோஷம் எழுப்புவது தப்பு. ராமர் கோவிலில் போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் எழுப்புவது தவறுன்னு சொன்னாதான் அது தவறு. ஆனால் வேறு ஒரு மதத்துக்கு சொந்தமான வழிபாட்டு தலத்துக்குள்ள போயிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறது எப்படி தவறு இல்லை என்று நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்குறாருன்னு சொல்லி நாங்கள் சொல்லுங்க. எந்த அடிப்படையில் இதை போன்ற ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு எங்களுக்கு புரியலன்ட்டு பெரிய பெரிய senior advocates, supreme court advocates மற்றும் அட்வொகேட் ஜெனரல்லாம் இந்த தீர்ப்பு வந்ததை அடுத்து செய்யப்படுகின்ற விவாதம். சம்பவம் நடந்த அன்றைய தினம் இந்த மாதிரி குற்றம்லாம் நடந்ததுன்னு சொல்றீங்க, ஆனால் அதற்குண்டான ஆதாரம் எதுவும் கொடுக்கல. ஸோ அதனால இந்த எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கும் இந்த சட்டப்பிரிவெல்லாம் நாங்கள் ரத்து பண்ணிடுறோம்னு சொல்லி அந்த எஃப்ஐஆரையே கேன்சல் பண்ணுறது கூட தப்பு கிடையாது. சட்டத்துக்குட்பட்டு பதிவு செய்யப்பட்ட அந்த எஃப்ஐஆர் ரத்து செய்கிற பட்சத்தில். ஆனால் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுக்கும்போது புகார்தாரரே சொல்லியிருக்காரு, புகார்தாரரே சொல்லியிருக்காருன்னு தான் அந்த தீர்ப்பில் லைன் பை லைன் எழுதப்பட்டிருக்கு. புகார் கொடுத்த புகார்தாரரே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நடக்கிற சம்பவங்கள்லாம் எங்களுக்குள்ள எந்த ஒரு பிளவை ஏற்படுத்தாது. அப்புறம் என்னங்க, இந்த மாதிரி நடக்கிற சம்பவங்கள்லாம் எங்களுக்குள்ள எந்த ஒரு பிளவையோ அல்லது வெறுப்புணர்வையோ ஏற்படுத்தாதுன்ட்டு புகார்தாரரே சொல்லும்போது அப்புறம் என்னங்க அப்புறம் என்னங்கன்னு சொல்லி தான் ஒவ்வொரு சட்டப்பிரிவாக உடைக்கப்படுகிறது. மத நல்லிணக்கத்தோடு வாழ்றாங்கன்னு சொல்லும்போது ஹைலைட் பண்ணி பாருங்க, மத நல்லிணக்கத்தோடு வாழ்றாங்கன்னு சொல்லும்போது ஜெய் ஸ்ரீராம்னு அந்த இடத்துல அந்த பகுதியில் கோஷம் எழுப்புறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கன்ட்டு. இப்போ அந்த பகுதியில் வாழும் இஸ்லாமியர்களில் யாராவது ஒருத்தராவது ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் எழுப்பவே கூடாது, எழுப்புனா நாங்கள் சண்டைக்கு வருவோம்னு சொன்னாங்களா? இல்லைங்களே. ஆனால் மசூதிக்குள்ள இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தளத்துக்குள்ள வந்து ஒரு குரூப் ஜெய் ஸ்ரீராம் என்று வாண்டடா பர்பஸாக கோஷம் எழுப்பிட்டு இஸ்லாமியர்களின் ஒரு சமூகத்தின் பெயரை குறிப்பிட்டு உங்களை ஒழிக்காம நாங்கள் ஓய மாட்டோம்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்டா என்னங்க சொல்ல முடியும்? அது எப்படிங்க ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறதெல்லாம் மற்றவர்களின் மத உணர்வை புண்படுத்தும் வகையில் ஆகக்கூடியதாக இருக்குன்னு நீங்கள் சொல்றீங்க, எங்களுக்கு புரியலன்னு நீதிமன்றத்திலே சட்டப்படி சொல்லும்போது அப்போ இந்த தீர்ப்பை முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு ஆ ஓகேங்க சொல்லிட்டாங்க பார்த்தீங்களாப்பா, மசூதிக்குள்ளே வந்து நாங்கள் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறது தப்பு இல்லைன்ட்டு சட்டப்படி அதிகாரப்பூர்வமாக தீர்ப்பே வந்துடுச்சு. ஆ அந்த இடத்துல என்ன ஆகுது, மசூதி ஆ உள்ளே போங்கப்பா, நாலு பேர் உள்ளே போங்க, கற்றுங்க கற்றுங்க. இல்லைங்க தொழுகை பண்ணுறாங்க, இருக்கட்டுங்க கற்றுங்க, என்ன இப்போ பிரச்சனை? அவங்க ஒரு ஓரமாக தொழுகை பண்ணிட்டு போட்டோம், நம்ம ஒரு ஓரமாக கத்தின்னு போவோம், மசூதிக்குள்ளவே போய் கற்றுங்க. யாராவது ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி எடுத்து போடுங்க, பார்த்தீங்களா ஜெய் ஸ்ரீராம்னு போயிட்டு கோஷம் போடுறது எந்த தப்பும் கிடையாது, அதனால என்ன தப்பு இருக்குன்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருக்குது. ஸோ அதிகாரப்பூர்வமாக எங்களுக்கு ஆர்டரே வந்ததுக்கப்புறம் நாங்கள் எந்த இடத்துல எங்கே வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் ஜெய் ஸ்ரீராம் நாங்கள் கத்தினே இருப்போம்ட்டு இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை முன்னுதாரணம் எடுத்து போட்டால் என்ன பண்ணுவாங்க? இது குறித்து ஆச்சாரியா என்கின்ற ஒரு சீனியர் அட்வொகேட் அவர் என்ன கேட்குறாரு, ஏங்க என்னங்க அது, மசூதி என்பது பொது இடம் என்பதால் எந்த நேரத்தில் யார் வேண்டுமானாலும் உள்ளே நுழையலாம்ட்டு எப்படிங்க சொல்லுவாங்க இந்த தீர்ப்புல? இதன் பின்னணியில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பதாக பார்க்க வேண்டும். உள்ள வந்த ஒரு குரூப் வாண்டடா பர்பஸா புண்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காகவே எழுப்பப்படுகின்ற கோஷங்கள் எப்படிங்க தப்பு இல்லைன்ற ஒரு தீர்ப்பெல்லாம் வரும்ட்டு நாங்கள் கேட்கலங்க. நாங்கள் ஏன் கேட்க போகிறோம்? ஆச்சாரியா என்கின்ற ஒரு சீனியர் அட்வொகேட் கேட்குறாரு. சரி, இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. வந்த தீர்ப்பின் அடிப்படையில் எந்த மசூதிக்குள்ள எந்த சமயத்தில் வேணால் யார் வேணாலும் போய் ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறாங்க, கேட்டாங்க, இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி எடுத்து போடுறாங்கன்னு வச்சுப்போமே. அப்போ இந்த தீர்ப்பின்படி ஜெய் ஸ்ரீராம் என்று வேறு ஒரு மதத்துக்கு சொந்தமான வழிபாட்டு தலத்துக்குள்ள போயிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறது தப்பு இல்லைன்ற ஒரு அதிகாரத்தை இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குதுன்னு சொல்லும்போது அப்போ அதே அதிகாரத்தை இன்னொரு மதத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுக்கும் இல்லைங்களா? இப்போ எங்களுக்கு சொந்தமான வழிபாட்டு தலத்துக்குள்ள நீங்கள் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டுக்கோங்கப்பா, நாங்கள் வந்து உங்களுக்கு சொந்தமான வேற ஒரு வழிபாட்டு தலத்துக்குள்ள போயிட்டு நாங்கள் அல்லாஹ் அக்பர்னு சொல்கிறோம். என்னங்க ஏதோ பிரச்சனை பண்ணுற மாதிரி தெரியுதுங்க. நாங்கள் எங்க பிரச்சனை பண்ண போகிறோம்? நம்மளுக்கு தேவையா இதெல்லாம்? இந்த தீர்ப்பின் மூலமாக, இந்த தீர்ப்பின் அடிப்படையில், இந்த தீர்ப்பை முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு நடக்க போகிற பிரச்சனையை குறித்து சொல்கிறோம் முன்னாடியே. இப்போ இந்த தீர்ப்பு வேறு ஒரு மதத்துக்கு சொந்தமான வழிபாட்டு தலத்துக்குள்ள போயிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் எழுப்பது தவறு இல்லைன்ற ஒரு அதிகாரத்தை கொடுக்குதுன்னு சொல்லும் போது அப்போ அதே அதிகாரத்தின் அடிப்படையில் வேறு ஒரு மதத்துக்கு சொந்தமான வழிபாட்டு தலத்துக்குள்ள போயிட்டு அல்லாஹு அக்பர் நாங்கள் கத்துறதுல என்ன தப்பு இருக்குன்ட்டு இந்த தீர்ப்பை அடிப்படையாக முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களாங்க? இப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அவரவர்கள் வழிபாட்டு தலத்தை விட்டுட்டு வேற வேற வழிபாட்டு தலத்துக்குள்ள போயிட்டு வேற வேற மதத்துக்கு சொந்தமான நம்பிக்கைகளை புகுத்துனா சும்மா இருப்பாங்களாங்க? இப்போ உதாரணத்துக்கு வைணவ கோவிலுக்குள்ள போயிட்டு சிவனது நாமத்தை போற்றக்கூடிய வகையிலான மந்திரத்தை படிக்க முடியுமா? படித்தா ஏற்றுப்பாங்களா? ஒரு குரூப் ஏற்றுக்கிறாங்க, இன்னொரு குரூப் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ ஏற்றுக்கொள்ளாத குரூப் இதே இருநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பிரிவை பயன்படுத்தி நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்கன்னு வச்சுப்போமே. இல்லைங்க, வைணவ கோயிலில் வந்து அநியாயமாக சிவனுக்கு சொந்தமான மந்திரத்தை போற்றி பாடி எங்கள் வைணவ கோவிலை இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பிரிவை பயன்படுத்தி நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு போடுற பட்சத்தில் அந்த வழக்கில் என்னென்னு தீர்ப்பு வராங்க? என்னங்க இது? பிறரது மதத்தை புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்படுகின்ற செயலுக்குத்தான் இந்த இருநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பிரிவை பயன்படுத்துவாங்க. உங்களுக்குள்ள என்னங்க பிரச்சனை இது? அது வைணவ கோவிலோ சிவன் கோவிலோ எல்லாமே இந்து மதத்தை சேர்ந்த கோயில் தானுங்க. நீங்கள் இந்த பிரிவெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருமா? இல்லை இல்லைங்க, வைணவ கோவிலுக்குள்ள சிவன் மந்திரத்தை பாடினது தப்புன்ட்டு ஒரு தீர்ப்பு வருமா? இப்படி ஒரே மதத்துக்குள்ள இருக்கிறவங்க ஒருவேளை அடிச்சுக்கின்னு இந்த கோவிலில் எங்களுக்கு சொந்தமான கோவிலில் வந்து இந்த சாமியோட மந்திரத்தை படிச்சுட்டாங்க பாடிட்டாங்கன்னு சொல்லின்னு அடிச்சு நீதிமன்றத்துக்கு வந்தால் கூட பாருங்க, அந்த மாதிரி வழக்கில் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வரப்பட்சது தப்பு கிடையாது. என்னங்க அது? என்னப்பா சிவனோ விஷ்ணுவோ எல்லாமே ஒரே மதத்தில் தானே இருக்கிறீங்க, எந்த மதத்தை எந்த கோவிலில் வந்து மாற்றி பாடினா என்ன தப்பு இருக்குது? போங்கப்பா போங்கப்பா, இதெல்லாம் ஒரு வழக்குன்னு எடுத்து வந்துட்டீங்கன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணுற பட்சத்தை தப்பு கிடையாது. ஆனால் இந்த வழக்கோட விஷயமே வேற. ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு கோஷத்தை நாங்கள் மசூதிக்குள்ளே வந்து எழுப்புறோம்னா அதுக்கு காரணம் உங்கள் மனசு புண்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான்.
புண்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு உள்நோக்கத்துக்காக தான் வாண்டடா பர்பஸாக பண்ணுறோன்னு சொல்லி பண்ணுறது எப்படிங்க தப்பு இல்லைன்னு சொல்ல முடியும்? அப்போ இதே மாதிரி இது தப்பு இல்லை அது தப்பு இல்லைன்னா எதுவுமே தப்பு இல்லைன்ற ஒரு வரிசையில் ஆ வாங்கப்பா வாங்கப்பா எல்லா மதத்தை சேர்ந்தவங்க இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, லேமினேஷன் பண்ணியே வச்சுக்கோங்க, அழுக்காகக்கூடாது இல்லைங்களா, அதில் லேமினேஷன் எடுத்து வச்சுக்கோங்க இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை. ஆ போங்கப்பா சர்ச்சுக்குள்ளே போங்க, விநாயகா முருகான்னு சொல்லுங்க. ஆ நீங்கள் போய் முருகன் கோயிலில் போயிட்டு பிரைஸ் the Lord Jesus கர்த்தர்னு சொல்லுங்க. ஆ யார்ப்பா மசூதியில் போய் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்க. ராமர் கோவிலுக்குள்ளே போயிட்டு அல்லாஹு அக்பர்னு சொல்லுங்கன்ட்டு எல்லாரும் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் கிளம்பி வந்தால் என்னங்க அவன் நாடு?
கோவிந்தா கோவிந்தா.
இப்போ ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது ஒன்று அட்வைஸ் பண்ணி இந்த வழக்கை முடிச்சு வச்சா கூட முடிச்சு வச்சிருந்தா கூட ஏற்றுனுங்களாம். ஆனால் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் எழுப்பதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்கும்போது தான் பாருங்க, நாங்கள் கேட்கலங்க, நிறைய அட்வொகேட்ஸ் கேட்குறாங்க. இந்த தீர்ப்புக்கு பின்னாடி ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பதாக தெரிகிறது. இப்போ மசூதி பொது இடம், அதுக்குள்ள வந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறது தப்பு இல்லைன்னு அதிகாரப்பூர்வமான தீர்ப்பே ஒன்று வருதுன்னு சொல்லும்போது இந்த வீடியோ பாருங்க.
ஏன்னா என்னது இதெல்லாம், என்னது இதெல்லாம்? கிறிஸ்டின் பாவத்தை படிக்கிறாங்க ஜேசிக்கு. அண்ணா ரெண்டு நாளா பாத்துட்டு இருக்கேன்னா என்னமோ ஏதோ படிக்கிறாங்க போல இருக்கு, ஏதோ யூபிஎஸ்க்கு படிக்கிறாங்க போல இருக்குன்னு விட்டேன். இன்னைக்குதான் புக்கை பாக்குறேன், என்னமோ மாதிரி இருந்தது. கேட்டா இப்பதான் இப்பதான் பேசிட்டு இருக்கேன். கையோட எடுத்துவாங்க.
சென்னையில் உள்ள கபாலீஸ்வரர் என்கின்ற ஒரு கோவிலில் நடந்த சம்பவம் இது. ஒரு அம்மா பைபிள் படிச்சுன்னுக்குறாங்க. அப்படி பைபிள் படிச்சுன்னுக்கும் போது அந்த கோவிலுக்குள்ள வர இன்னொருத்தவங்க வந்து என்ன கேட்குறாங்க, என்னம்மா பண்றீங்க, என்ன பண்றீங்க, பைபிள் படிச்சுனுங்கன்னு சொல்றாங்க. பைபிள் படிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு கோவம் அதிகமாகி கிட்டத்தட்ட பாருங்க, அவங்க பேசுகிற அந்த விஷயத்துல மிக முக்கியமான பாயிண்ட்டு பத்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. நான் தான் பேசுவேன்றாங்க. ஃபர்ஸ்ட் நான் தான் பேசுவேன் இந்த கோயிலுக்குள்ள, நீ பேசக்கூடாது.
நான் பேசுவேன், நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன்.
கபாலி கோவிலில் உட்கார்ந்து எதுக்காக நீ பைபிள் படிச்சுன்னுக்கிற?
கபாலி கோவில வந்து நீங்க உட்காந்து படிக்கிறீங்க ஜாலியா.
உங்க கடவுளா? இந்த இடம் தான் மிக முக்கியமானது. அவங்க கேட்ட கேள்வி, இது உங்க கடவுளா? இல்ல இல்ல, அப்புறம் நீங்க ஏன் இங்க வரீங்க?
உங்களுக்கு இந்த இந்த இடம் உங்களுக்கு உங்களோட சொந்தமா? இது உங்க கடவுளா? அது உங்க கடவுளா? அது
இது எங்க கோவில்? உங்க கடவுளான்னு கேட்டதை அடுத்து இது எங்க கோவில்?
எனக்கு பிரச்சனை தான். என் கோவில வந்து படிக்கிறது என் பிரச்சனை தான்.
இங்க வந்து உட்கார்ந்தினா ஒண்ணு நீ சிவனை பத்தி பேசணும், இல்லைன்னா பார்வதியை பத்தி படிக்கணும்.
இங்க வந்தா இங்க வந்தா சிவனை பத்தி பேசுங்க, பார்வதி பேசுங்க, அது படிங்க, விபூதி இட்டுக்கோங்க.
இங்க உட்கார்ந்து பைபிள் படிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்கு? அந்த பைபிள் படிக்கிறவங்க கேட்கிற கேள்வி, இங்க உட்கார்ந்து பைபிள் படிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்கு? எங்க குடும்பம், எங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்துக்கள் தான் சொன்னாங்க. அப்போ இந்து தானே, வா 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 வந்து விபூதி வை, திருநீர் வச்சுக்க, திருநீர் வச்சு நீங்க வந்து உட்காந்து படி.
இந்துவா இருந்தா இந்துவா இருந்தானே போய் விபூதி இடுவா, எழுந்து விபூதி இடுவா. இந்து தானே, இந்து தானே நீ, விபூதி இடுவா, எழுந்து விபூதி இடுவா.
பிற மதத்தை சேர்ந்தவங்க இங்கெல்லாம் வரக்கூடாது.
பிற மதத்துக்காரங்க இங்க வரக்கூடாது, பிற மதத்துக்காரங்க இங்க வரக்கூடாது.
படி பைபிள் எங்க வேணா உட்காந்து படி, ஆனா இங்க உட்காந்து நீ படிக்காத.
அது அவங்க எங்க வேணாலும் படிக்கணும்.
அண்ணா எங்க வேணாலும் படிக்கிறேண்ணா, இங்க படிக்க கூடாது, அவ்வளவுதானே.
இதுக்கு முன்னாடியே நீங்கள் இங்கே உட்காந்து படிச்சிருந்ததை நான் பார்த்துருக்கேன் நான். ஆனால் ஏதோ யூபிஎஸ்சி எக்ஸாமுக்காக நீங்கள் படிச்சுன்னு நினச்சேன் நான். பைபிள் படிக்கிறீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் சண்டைக்கு வந்தேன்றாங்க.
என்னமோ ஏதோ படிக்கிறாங்க போல இருக்கு, ஏதோ யூபிஎஸ்க்கு படிக்கிறாங்க போல இருக்குன்னு நினைச்சு விட்டேன்.
அந்த அம்மா பேசிய கேட்கப்பட்ட மிக முக்கியமான பத்து விஷயங்கள்ல ரொம்ப முக்கியமானது, இது எங்க கோவில்னாங்க உங்க கடவுளான்னாங்க.
உங்க கடவுள் அது, உங்க கடவுள் அது. எனக்கு பிரச்சனை தான், என் கோவில வந்து படிக்கிறது என் பிரச்சனை தான்.
சட்டம் அந்த அம்மா படிச்சிருக்காங்களா இல்லைன்னு தெரியல, ஆனால் சட்டம் படித்ததை போல் தான் பேசினாங்க. பிறரது மதத்துக்கு சொந்தமான கோவிலுக்குள்ளெல்லாம் நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லி.
பிற மதத்துக்காரங்க இங்க வரக்கூடாது, பிற மதத்துக்காரங்க இங்க வரக்கூடாது.
அப்ப இந்த இடத்துல ஆழமா நம்ம சிந்திச்சு பார்க்கணும். கோவிலுக்கு வருகின்ற ஒரு பக்தருக்கே தெரிஞ்சிருக்கு, பிற மதத்தை சேர்ந்தவர்கள் பிற மதத்துக்கு சொந்தமான கோவிலுக்குள்ள பிற மதத்துக்கு சொந்தமான நம்பிக்கை அடங்கிய எந்த ஒரு புத்தகத்தையும் இங்க உட்காந்து படிக்கக்கூடாதுன்ட்டு. அப்போ கோவிலுக்குள்ள உட்காந்து பிற மதத்துக்கு சொந்தமான பைபிளை படிக்கிறது தப்புன்னு சொல்லும்போது அப்போ எப்படிங்க வேறு ஒரு மதத்துக்கு சொந்தமான வழிபாட்டு தலத்துக்குள்ள போய் வேறு ஒரு மதத்தை சேர்ந்தவங்க ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றது நியாயமா இருக்க முடியும்? அந்த அம்மா எதுவும் கோஷியை சேர்க்கல, கூட்டம் கூட்டமாக கூட்டத்தை கூட்டிட்டு வரல, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணல, எதுவும் கோஷம் எழுப்பல, ஓரமாக உட்காந்து தனி ஒருவராக பைபிள் படிச்சுனுங்கிறதே தப்புன்னு சொல்லும்போது அப்போ கூட்டமாக வந்து மசூதிக்குள்ள ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறது தப்பு இல்லைன்னு சொன்னா எப்படிங்க அது? இரு மதத்தினருக்கும் ஏற்படுகின்ற பிரச்சனை சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்துக்கு வருதுன்னு சொல்லும்போது நீதிமன்றத்தில் அந்த வழக்கை விசாரிக்கும் போது இரு தரப்புக்கும் எந்த ஒரு பாதகம் ஏற்படாதவாறு தான் தீர்ப்பு கொடுக்கணும். அதுதான் நியாயம், அதுதான் பொதுவானது. ஆனால் இந்த வழக்கில் எஃப்ஐஆர் ரத்து பண்ணும்போது அவங்களுக்கு நியாயமாக நடக்கணும்னு ஏதோ ஒரு வகையில் நியாயமாக நடக்கிறது கூட தப்பு தான், ஆனால் தப்பு இல்லைன்னு வச்சுப்போமே. ஆனால் அந்த தரப்புக்கு நியாயம் கற்பிக்கிறோம் அப்படின்ற பேரில் இன்னொரு தரப்பினருக்கு அநியாயம் விளைவிக்க கூடாது இல்லைங்களா? நீதிமன்றத்தில் பொதுவாக இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான வழக்கு வருதுன்னு சொல்லும்போது இந்த சென்சிட்டிவான வழக்கை டீல் பண்ணி தீர்ப்பு கொடுக்கும்போது ரொம்ப ஜாகிரதையாக ரெண்டு தரப்புக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தீர்ப்பு கொடுக்கணும் இல்லைங்களா? ஆனால் இந்த தீர்ப்பை பார்க்கும்போது ரெண்டு தரப்பினருக்கும் பிரச்சனை ஏற்படக்கூடியதாக வருங்காலத்தில் வருகின்ற நாட்களில் பிரச்சனை ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்களா, இல்லை நடந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிற மாதிரி இருக்குங்களாங்க? உச்ச நீதிமன்றத்தில் மகேந்திர சிங் தோனிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வழக்கில் வந்த தீர்ப்பை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு இந்த வழக்கில் தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது அப்போ இந்த வழக்கில் வந்த தீர்ப்பை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு என்ன வேணா பண்ணலாம் இல்லைங்களா நாட்டுக்குள்ள? கேட்டாக்கா தீர்ப்பே கொடுத்துட்டாங்க தீர்ப்பே கொடுத்துட்டாங்கன்னு இந்த தீர்ப்பையே ஒரு ஆதாரமாக காட்டுவாங்களே. ஆமாங்க, நாங்கள் உள்ள வந்து கோஷம் போடுறாங்க தப்புன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் போய் கோர்ட்டில் போய் கேஸ் போடுங்க, கோர்ட்டில் போய் கேஸ் போட்டீங்கன்னா இந்த தீர்ப்பை நாங்கள் எடுத்து வந்து ஆதாரமாக கொடுப்போன்ட்டு இந்த வழக்கையே ஒரு முன்னுதாரணமாக எடுத்துப்பாங்களே. ஒரு தீர்ப்பு கொடுக்கும் பொழுது பின்னாடி நடக்க போற பிரச்சனையை முன்னாடி யோசிச்சு தான் தீர்ப்பு கொடுக்கணும். ஏற்கனவே ரெண்டு தினங்களுக்கு முன்பாக வெளியிட்ட ஒரு காணொலி, இதே கர்நாடகா மாநிலத்தில் நடந்த கௌரி லங்கேஷ் படுகொலையை குறித்து பதிவு செய்யப்பட்ட காணொலி. ஹிந்துத்துவாவை காப்பாற்ற வேண்டும், இந்து மதத்தை காப்பாற்றணும்ட்டு ஒரு டீமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷன் அம்மா என்கின்ற பேரில் ஒரு டீமே கர்நாடகா மாநிலத்தில் ஒர்க் பண்ணி அந்த டீமில் இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் அந்த டீமுக்குள்ளே சேர்க்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் கன்ஷூட் ட்ரைனிங் வேற கொடுத்துருக்காங்க. ஆப்ரேஷன் அம்மா என்கின்ற தலைப்பில் யார் யாரெல்லாம் தூக்கிறதுக்காக லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்கன்னு பார்த்தா முப்பத்தி ஆறு பேருக்கு மேலே லிஸ்ட் இருக்கு, நடிகர் பிரகாஷ் ராஜ் பெயர் உட்பட. ஒரு தீவிரவாதி ஏதாவது ஒரு தப்பு செய்கிற பட்சத்தில் அந்த தீவிரவாதி தீவிரவாதின்னு சொல்ல மாட்டாங்க, இஸ்லாமிய தீவிரவாதி.
நான்கு மாதங்களுக்கு முன்பு ஈரோட்டிலிருந்து ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஐஎஸ்ஐ சார்ந்தவனை தமிழக உள்துறை அரஸ்ட் பண்ணாங்களா இல்லையான்னு சொல்லணும்.
அந்த இஸ்லாம் மதத்துக்குள்ள இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பிரிவில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி செய்கிற தவறுக்காக அந்த மதத்தை குறிப்பிட்டு இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்றாங்கன்னு சொல்லும்போது அப்போ பாருங்க, ஆப்ரேஷன் அம்மான்னு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிருக்காங்க. கேட்டாக்கா இந்து மதத்தை காப்பாற்றணும், இந்துத்துவாவை காப்பாற்றணும்னு சொல்லும்போது அப்போ எல்லாருமே ஒட்டுமொத்தமாக இந்து தீவிரவாதின்னு சொன்னால் ஒத்துப்பாங்களா? அதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. இந்து மதத்தையும் இந்துத்துவாவையும் காப்பாற்றுவதற்கு தான் இந்த மாதிரி ஒரு குரூப் எல்லாம் போராட்டம் பண்ணுறாங்கன்ட்டு அதையும் நியாயப்படுத்துவாங்களா? ஏற்கனவே நம்ம நாட்டில் மத ரீதியான பிரச்சனையை தூண்டுறதுக்கு தூண்டி தான் இருக்காங்க, ரெடியாக தான் இருக்காங்க. சும்மா போகிற போக்கில் பாருங்க, மசூதியை பார்த்து அம்பையும் வில்லையும் எடுத்து அடிக்கிற மாதிரி பண்ணுறாங்க. அப்போ இதற்கு பிறகு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்ததற்கு பிறகு இதே மாதிரி மசூதியை பார்த்து யாராவது இந்த மாதிரி பண்ணும்போது அதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. என்ன அவர்னா மசூதியை பார்த்து அம்பு அடிக்கிற மாதிரி அடிச்சாரு, நான் அம்பையை அடிச்சாரு, அதெல்லாம் தப்பு கிடையாது, பண்ணிட்டோம் பண்ணிட்டோம், நியாயம்தான், பண்ணிட்டோம் போங்க, ஏதாவது பேசுனீங்க இந்த தீர்ப்பு எடுத்து போட்டுருவோம். ஒரு நீதிமன்றத்தில் நீதிபதி தீர்ப்பு கொடுப்பதற்கு முன்பாக அந்த தீர்ப்பு சம்பந்தமாக அந்த நீதிபதியோட மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடக்குமா. கொடுக்கிற தீர்ப்பின் மூலமாக யாரும் எந்த வகையில் ஆதாரப்படி சட்டப்படி பாதிக்காத வகையில் எப்படி கொடுப்பதுன்னு ஒரு போராட்டமே வெடிக்கும்ட்டு ஏதோ ஒரு புத்தகத்தில் படிச்ச ஞாபகம். ஆனால் இந்த வழக்கில் கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த தீர்ப்பையும் சரி, இந்த தீர்ப்புக்குள்ள இருக்கிற பிரச்சனையும் சரி, இந்த பிரச்சனைக்கு பிறகு இந்த தீர்ப்பை அடிப்படை ஆதாரமாக வைத்துக்கொண்டு வெடிக்க போகிற பிரச்சனையும் சரி, ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள இந்த தீர்ப்பு சம்பந்தமாக வந்த எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துக்கு நீங்கள் பதிவு பண்ணும்போது, எந்த வழிபாட்டு தளத்தில் யார் வேண்டுமானாலும் அவர்களுக்கு சொந்தமான நம்பிக்கையில் கொண்டு போய் தாராளமாக கோஷம் எழுப்பலாம், தாராளமாக என்ன வேணால் பண்ணலாம், தப்பு இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, இந்த தீர்ப்பு நியாயம்னு தெரிஞ்சதுன்னா அதை குறித்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.